மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என உத்தரவு போட்ட அரசு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. யாழில் வீதியில் சென்றவர் திடீர் மரணம். அரசு ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு வெளியான சுற்றறிக்கை. பாடசாலை ஆரம்பிப்பது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர். மீண்டும் ஒரு தேர்தல், அனுர அரசாங்கத்தின் சாத்தியமற்ற திட்டம். அரிசி இறக்குமதிக்கான அனுமதி நீடிப்பு. இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அரசாங்கமும் மின்சார சபையும் இணைந்து செயற்பட்டு மக்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய நிவாரணத்தை தடுத்துள்ளன. மக்களை ஏமாற்றாமல் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என அரசாங்கத்தினால் மின்சார சபைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அரசாங்கமும் மின்சார சபையும் இணைந்து செயற்பட்டு மக்களுக்கு கிடைக்கவிருந்த நிவாரணத்தை தடுத்துள்ளன. தேர்தல் காலங்களில் இவர்கள் கூறியதற்கு புறம்பாக தற்போது மூன்று ஆண்டுகளின் பின்னரே மின் கட்டணத்தில் திருத்தங்கள் ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு மக்களை ஏமாற்றாமல் மின் கட்டணத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். இதுபோன்று ஓய்வு பெற்றவர்களின் சேமிப்பு பணத்திற்கு அதிக வட்டி வழங்குவதாகவும் தேர்தல் காலங்களில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த வட்டியும் குறைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கின்றது. அது மாத்திரமன்றி சேமிப்புக்கான வருட வட்டியில் பத்து சதவீதம் அரசாங்கத்தினால் அறவிடப்படுகிறது. இது அநீதியாகும். தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு இது பாரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் தொடர்பில் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் ஓரிரு அரசியல்வாதிகளின் தலையீட்டுடன் வழங்கப்பட்டவை தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டதை தவிர ஏனையவை தொடர்பில் எந்த தகவலும் இல்லை. அதேவேளை சட்டத்திற்கு முரணாக வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறும் வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளில் வீதியில் பயணித்துக் கொண்ட குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதான நபரே உயிரிழந்துள்ளார். நீர்வேலியில் அமைந்துள்ள வாழைக்குலை சங்கத்திற்கு நேற்று வாழைக்குலையை கொடுப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் அவர் சென்றுள்ளார். இதன்போது அவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்ததை அடுத்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு கூட்டு தாபனங்கள், சட்ட சபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பிலான சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. திரைச்சேரி செயலாளர் மகிந்த ஸ்ரீ வர்த்தனவினால் நேற்று அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், அரசு கூட்டு தாபனங்கள், சட்ட சபைகள் மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான மேலதிக கொடுப்பனவு எவ்வாறு வழங்குவது என்பது குறித்தும் குறித்த சுற்றறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. மேலும் லாபத்தை ஈட்டியுள்ள நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு இருபத்தையாயிரம் அல்லது இருபதாயிரம் ரூபாவை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்டு வரியை பிந்திய லாபத்தில் குறைந்தது முப்பது சதவீதத்தை ஈவு தொகையாகவோ அல்லது வரியாகவோ கூட்டு நிதிக்கு வழங்குவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை மூலம் உரிய மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குவதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் அதற்கு அமைச்சர்கள் குழுவின் சிறப்பு ஒப்புதலை பெறுவது கட்டாயம் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் தவணை இரண்டாம் கட்டம் ஆரம்பிப்பது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இரண்டாம் திகதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜனவரி இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடையும் என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக குஷ் போதைப் பொருளை மறைத்து இலங்கைக்கு கொண்டு வந்த வெளிநாட்டவர் ஒருவர் நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி நான்கு வயதான ரஷ்ய நாட்டைச் சேர்ந்தவர் எனவும் தகவல் தொழில்நுட்ப அதிகாரியாக பணியாற்றி வருபவர் எனவும் குஷ் போதைப் பொருளை உலக நாடுகளுக்கு விநியோகம் செய்யும் மோசடியில் ஈடுபடுபவர் என்றும் முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. உறங்குவதற்கு பயன்படுத்தும் தலையணையில் சூட்சமாக சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு கிலோ ஐம்பது கிராம் குஷ் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த போது கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தாய்லாந்தின் பேகோங்கில் இருந்து Sri Lanka Airlines J L four zero three இலக்க விமானம் மூலம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை நேற்றைய தினம் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் வந்தடைந்துள்ளார். கைதான ரஷ்ய பிரஜை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் தலைமையகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடாத்த அரசாங்கம் திட்டமிட்டிருந்தாலும் சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் அதனை நடத்துவது சாத்தியமற்றது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடகங்களில் கூறியிருந்தார். ஜனாதிபதி குறிப்பிடுவதைப் போன்று வெகு விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை முதலில் ரத்து செய்யப்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனு தாக்கல்களுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதில் சிக்கல் காணப்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக வேட்புமனு கோருமாறு அரசியல் கட்சிகள் உட்பட பல தரப்பினர் வலியுறுத்தியமைக்கு அமைய வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு கடந்த மூன்றாம் திகதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வேட்பு மனுக்களை ரத்து செய்யும் வகையிலான சட்ட வரைவு விரைவாக தயாரிக்கப்பட்டு எதிர்வரும் முப்பதாம் திகதி வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டு முதல் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அந்த சட்ட மூலத்தை உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தப்படுவதற்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும். நீதிமன்றத்தின் வியாக்கியானத்திற்கு பின்னர் இந்த சட்ட மூலத்தை பிப்ரவரி மாதம் நிறைவேற்றிய மறுதினமே தேர்தல் நடாத்த முடியாது. தேர்தல் பணிகளை முன்னெடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு போதுமான கால அவகாசம் வழங்க வேண்டும். சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி தேர்தல் பணிகளை விரைவாக முன்னெடுத்தாலும் சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவது சாத்தியமற்றது. ஏனெனில் மார்ச் ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் சாதாரணதர பரீட்சை நடைபெறவுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் அளவில் தேர்தலை நடாத்த முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். தனியார் துறையின் அரிசி இறக்குமதிக்கான அனுமதியினை எதிர்வரும் ஜனவரி பத்தாம் திகதி வரை நீடிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். சந்தையில் நிலவும் அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் கடந்த இருபதாம் திகதி வரை அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் மற்றும் அரசு இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. இதன்போது மொத்தமாக அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதன்படி சொந்த ஊருக்கு செல்லும் பொதுமக்களுக்காக மேலதிகமாக ஐம்பது பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணகந்த தெரிவித்துள்ளார். இதற்காக பேருந்து சாலைகள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட தொடருந்துகளும் சேவைகளில் ஈடுபட உள்ளன.
தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் கே இந்திபொலக்கே இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நேற்று முதல் பயணிகள் பேருந்துகள் மற்றும் ஏனைய வாகனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்மைய நாட்களில் பயணிகள் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களினால் ஏற்படும் விபத்துகளை கருத்தில் கொண்டு இந்த விசேட போக்குவரத்து திட்டங்கள் நடைமுறைப்படுத்துமாறு பதில் காவல் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் விசேட சோதனைக்குட்படுத்தப்படுவதுடன் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு ஆகிய துரித இலக்கங்களுக்கு தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என உத்தரவு போட்ட அரசு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. யாழில் வீதியில் சென்றவர் திடீர் மரணம். அரசு ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு வெளியான சுற்றறிக்கை. பாடசாலை ஆரம்பிப்பது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர். மீண்டும் ஒரு தேர்தல், அனுர அரசாங்கத்தின் சாத்தியமற்ற திட்டம். அரிசி இறக்குமதிக்கான அனுமதி நீடிப்பு. இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள்.